முகலாய மன்னர்களின் கடைசி அரசரான பகதூர் ஷா ஜாஃபருடைய மருமகள் தான் இவங்க, சுல்தானா பேகம்.
इंदिरा गांधी ने उनको टाइटल के साथ भेजा था, जिसमें लिखा है HRH Prince Mirza Mohammad Bedar Bakht Bahadur king of the Delhi.
இன்றைக்கி வந்து எவ்வளோ வறுமையில் இருக்காங்க தெரியுங்களா? மேற்கு வங்காளத்தில் சின்ன ஒரு குடிசையில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவர்களுடைய பிள்ளைகள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள்.
ये हैं सुल्ताना बेगम, जो मुगल शासक बहादुर शाह जफर के एक वंशज की पत्नी हैं।
ஒரு முகலாய சாம்ராஜ்யத்தின் கடைசி வம்சம் எப்படி வந்து கஷ்டப்படுறாங்க.
बेगम आज पश्चिम बंगाल के हावड़ा शहर में बेहद मुश्किल से अपनी गुजर बसर कर रही हैं।
நம்ம அரசாங்கம் எதுவுமே இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய வறுமையான வீட்டில் அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு இப்போ போட்டால் நேரு வந்து இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாரா, 250 ரூபா மாதம் பென்ஷன் கொடுத்தாராம்
वो अपनी जिंदगी के बारे में ये बताती हैं।
मेरी पैदाइश तो लखनऊ की है, तो मेरे नाना लेकर चले आए जब मैं 7 महीने की थी, तो मैं तालतला बाजार स्ट्रीट में पली, ठीक है, वहीं मेरी शादी भी हुई।
ஜவஹர்லால் நேரு. எவ்வளோ பெரிய பெரிய மனுஷன் பார்த்தீங்களா? 250 ரூபாயில் இந்த காலத்தில் வச்சு என்ன பண்ண முடியும்? அவ்வளோ கஷ்டம். அதாவது குர்ஆன் இந்த இது மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுக்கறது, டீ கடை வச்சு நடத்துறது அப்படின்லாம் சொல்லி அவருடைய கணவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறார்.
भाई खेल रहे खेल रहे कपड़ा उतार के अब सिर में हाथ दे के मार रो रही है, तो हमको बोले बेटा खाली बोल दो हाँ।
இது எவ்வளோங்க பகதூர் ஷா வந்து நினச்சிருந்தாருனாக்கா ஆங்கிலேயனோட கை கோர்த்துக்கிட்டு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அதாவது ஆண்டிருக்க முடியும்.
हाँ कहा है तो हम कहा हो गया। और उसी के पास 28 नंबर एक बिल्डिंग है, बेदार साहब उसी में 1960 में नेहरू जी ने जब 1947 में देश आज़ाद हुआ तो उनके दोस्त लोग एक प्रोग्राम किए कि ये मुग़ल का बच्चा है, बहादुर शाह ज़फ़र का बेटा है।
ஆனால் தன்மான உணர்வு, என்னுடைய நாடு வந்து இன்னொருத்தன்ட்ட அடிமையாக இருக்கக்கூடாது, நான் ஆட்சி செஞ்ச நாடு, என் தாய் தந்தையர் பிறந்த நாடு, இந்த நாட்டை வந்து இன்னொருத்தன் வந்து ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வெள்ளையனோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு கடைசியில் பர்மாவில் கொண்டு போய் அவரை போய் சிறை வச்சான்.
तो दुनिया जाना। उसके बाद बहुत लिखा लिखी करने के बाद तो नेहरू जी ने 250 रुपये पेंशन दिया। क्या एक शहंशाह की औलाद के लिए 250 रुपये महीना,
அங்கே தான் அவருடைய பையன்கள்லாம் பிறந்தானுங்க. அங்கே தான் அவர் இறந்தும் போனார்.
800 रुपये रोज,
அப்போ கூட அவர் ரொம்ப வருத்தப்பட்டார், இங்கே வந்து நான் வந்து என்னுடைய கடைசி காலம் போகிறது மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வந்து இந்தியாவில் ஒரு இடம் கிடைக்கக்கூடாதா, நான் வந்து என்னுடைய உடலை வந்து இந்தியாவில் புதைக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்.
तो क्या करे भाई, किसी के हम चूल्हा चौका भी नहीं कर सकते। फिर हम घर पे क्या किया कि वो जो पहले नीम वाला पेन होता था उसमें ऐसा सॉकेट था, उससे काट के नट घर पे 50 पैसा गुरज वो बना,
அதெல்லாம் அந்த அம்மா வந்து சொல்லி வருத்தப்படுறாங்க. கடைசியில் வந்து பிரதிபா பாட்டீலா கொண்டு போய் அழைச்சிட்டு போய் காமிச்சாங்களாம்
हफ्ते में 200-300 बाजार करते थे, बच्चे लोग को 50 सॉकेट चढ़ा करते।
அவங்க ஜனாதிபதியாக இருந்தப்போ. அதன் பிறகு கூட இவங்களுக்கு இப்போ வந்து 2500 ரூபா, 6000 ரூபா வருது மாதம் இப்போ பென்ஷன் இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குதான்.
उसके बाद मेरे मामू जो थे, कुरान शरीफ छप के आता था, उसको भांज करता था, भांज करके एक साइज से बनाना है, फिर उसको एक एक सिपारा अलग अलग काटना है, 30 सिपारा जब फिर बुक बाइंडिंग भी अपने मामू से सीखा।
அந்த 6000 ரூபாயில் வந்து நான் 2000 ரூபா எனக்கு வந்து வாடகையே போயிடுது, 500 600 மற்ற செலவுகள் போயிடுதா, எனக்கு கையில் என்ன மிச்சமாகும்? இந்த வயசில் உடம்பு சரியில்லாமல் மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது, என்னென்னமோ பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா.
सुल्ताना बेगम के पति प्रिंस मिर्जा मोहम्मद बेदार बख्त थे और अंतिम मुगल शासक बहादुर शाह जफर की पत्नी थी।
பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதாவது வெள்ளைக்காரனோட சமரசமாக போய் அவனை சூவை நக்கி பொழைச்சவன்லாம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் நான் தான் வந்து
मिर्जा मोहम्मद बेदार बख्त का जन्म रंगून में हुआ था। सुल्ताना बेगम अपने दिवंगत पति की याद में कुछ बातें बताती हैं।
இந்த நாட்டோட சுதந்திர இந்தியாவுடைய பிரதிநிதிங்கிறான். ஆனால் இந்த அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவர்களுடைய வாரிசுகள்.
बेदार साहब 1920 में पैदा हुए थे, 22 दिसंबर।
நான் இதெல்லாம் அரசாங்கம் வந்து ஒரு கணக்கில் எடுத்து செய்யணும் இவர்களுக்கெல்லாம்.
ब्रिटिश गवर्नमेंट तो जुल्म बहुत किया, लेकिन।